ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று ஒரு நாள் மட்டும் முருகன் அப்பா நான் சொல்வதை தனிமையில் கேள் தங்கமே. யாரிடமும் நீ சொல்லி விடாதே. ஏனென்றால் என்னுடைய அழகான குழந்தையின் மீது கண் வைத்து விடுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இனி நான் சொல்லும் அனைத்தும் நடக்கப் போகின்றது தங்கமே. நீ நினைத்தது அனைத்துமே உனக்கு இப்பொழுது கை கூடி வரும் நேரம்தான். உன்னுடைய வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாய் மாறப் போகின்றது தங்கமே. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் இதோ நெருங்கி விட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேற போகின்றது தங்கமே. என்னிடத்தில் எப்போதும் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே நீ கொண்டு இரு. உன்னுடைய உயிரான நான் உன்னிடமிருந்து வேறு எதையுமே எதிர்பார்க்க மாட்டேன். நான் உன்னை எப்பொழுதும் புறக்கணிக்கவும் மாட்டேன் தங்கமே. எப்பொழுதும் எங்கேயும் உன்னை பாதுகாத்து கொண்டு நான் இருப்பேன். நான் உன்னுடன் தங்கி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். ஒரு சில சமயம் உன்னை பிரிந்து இருப்பேன். எனினும் என்னுடைய அன்பு உடைக்கு தேவையோ அன்பு இன்மையோ நான் காட்டுவது இல்லை தங்கமே. தாய் ஆமை ஆனது தன்னுடைய இளங்குட்டிகள் தன்னுடைய அருகில் இருப்பினும் தொலைவில் இருப்பினும் அன்பு என்ற பார்வையால் பேணி வளர்ப்பது போன்ற அதே விதமாக நான் உன் பக்கத்தில் இருந்தாலும் சரி, தொலைவில் இருந்தாலும் சரி, உன்னை எப்பொழுதும் என்னுடைய பாதுகாப்பு வளையத்தில் வைத்து உன்னை காத்து கொண்டு இருப்பேன் தங்கமே. உன்னுடைய பல நாள் சோகத்திற்கும் கஷ்டத்திற்கும் இப்பொழுது முடிவு வந்து விட்டது. ஆனால் யாரிடமும் சொல்லாமல் தனிமையில் மட்டும் உன்னுடைய மனதிற்குள் வைத்துக்கொள் தங்கமே. ஏனென்றால் இங்கு யாரும் யாரும் நல்லவர்கள் என்று நம்பி அனைத்தையும் அவர்களிடம் கூறிவிடாதே. அவர்கள் உன்னிடம் பேசுவது போல் பேசிவிட்டு பின்னால் போய் உன்னை கேலி செய்து கொண்டு இருப்பார்கள். அதனால் எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் அது உனக்குள்ளே நீ வைத்துக்கொள். இல்லை என்றால் என்னிடம் கூறு, நான் அதை உனக்கு நல்ல விதமாகவும் நடத்தி தருகின்றேன். நம்பு தங்கமே, நிச்சயம் நல்ல செய்தியை உன்னுடைய செவிகளில் நீ கேட்பாய். அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.